கதை எப்போது சொல்லப்பட்டது? சனி பகவான் தாக்கிய போது ராமர் வனவாசம் சென்றார். தனது அரசாட்சியை இழந்து ஒரு கட்டத்தில் மனைவியையும் பிரிந்தார். அதேபோல் பாண்டவர்களும் சூதாட்டத்தில் நாடிழந்து தர்மராஜா சகோதரர்களுடன் வனவாசம் அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அவர்கள் பட்ட சங்கடங்களை பரத்வாஜ முனிவரிடம் கூறி அவர்கள் வருந்திய போது முனிவர் சனியால் நளமகாராஜா எதிர்கொண்ட துயரங்களை பகிர்ந்து அவர்களை ஆறுதல் படுத்தினார். நளதமயந்தி பிறப்பின் ரகசியம். அடர்ந்த காட்டில் வேடன் ஆகுகன் மனைவி ஆகுகியுடன் அமைதியாக வாழ்ந்து வந்தான். காட்டு மிருகங்கள், பாம்புகள், சிங்கங்கள் இருந்தபோதும் பயமின்றி இருந்தான். ஒரு மாலை ஒரு முனிவர் காட்டுக்குள் வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். அவரை பார்த்த ஆகுகன் ஓடி வந்து தன் குகையில் தங்கி காலை விடிந்ததும் புறப்படலாம் என்றான். முனிவர் ஆகுகின் விருந்தோம்பலை பார்த்து மகிழ்ந்தார். மேலும் அவர்களை பாராட்டி வாழ்க்கை, பாவம், புண்ணியம், இறைவன் என பல விஷயங்களை எளிய உதாரணங்களுடன் எடுத்துரைத்தார். இரவு நேரம் வந்தது. ஆகுகன் முனிவரிடம் இருவருக்கு மட்டுமே இடம் உண்டு என்பதால், சுவாமி, நீங்களும் என் மனைவியும் குகையில் உறங்குங்கள், நான் வெளியே காவலில் இருக்கிறேன் என்றான். நள்ளிரவில் காவலில் இருந்த ஆகுகன் சற்றே கண்ணயர ஒரு சிங்கம் அவனை தாக்கியது. போராடிய போதும் அதன் கொடூர பற்களில் சிக்கி உயிரிழந்தான். வெளியே வந்த ஆகுகி உயிரற்ற கணவனை பார்த்து, என் கணவரே, என்னை விட்டு போன பிறகு இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வது என்று கதறியபடியே உயிரை விட்டாள். முனிவர் திகைத்து அவர்களது தியாகத்தை எண்ணி அழுதார். என்னால் தான் இவர்கள் உயிரிழந்தார்கள், இவர்கள் மறுபிறவியில் சந்திக்க வேண்டும் என நினைத்து இறுதி சடங்குகள் செய்துவிட்டு துக்கம் தாங்காமல் அருகிலிருந்த ஏரியில் மூழ்கி உயிரை விட்டார். அந்த தியாகத்தின் பலனாக மறுபிறவியில் ஆகுகன் நளனாகவும் ஆகுகி தமயந்தியாகவும் பிறந்து மீண்டும் இணைந்தார்கள். அவர்களது பந்தத்தை மீண்டும் ஒன்றிணைக்க முனிவர் ஒரு அன்னப்பறவையாக பிறந்து உதவினார். நளன் தமயந்தி. நிடத நாடு செழிப்பும் வளமும் கொண்ட ஒரு சிறப்பான தேசம். அந்நாட்டின் தலைநகரம் மாவிந்தம். கல்வி, கலை, பண்பாட்டின் மையம். மக்கள் தூய்மை மற்றும் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தனர். அந்நாட்டின் அரசன் நளன் பேரழகன், வாலிபன், தீரன். அவனின் கருணை, கல்வி, வீரத்தில் எல்லையே இல்லை. ஒரு நாள் நளன் அரச தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு வெண்மையான அன்னப்பறவையை கண்டான். அன்னம் பேசத் தொடங்கியது. அது விதர்ப தேசத்தையும் அங்கு இருந்த இளவரசி தமயந்தியின் அழகையும் புகழ்ந்தது. தமயந்தி உலக அழகி, உனக்கே பொருத்தமான மனைவி என்று கூறியது. நளன் அதற்கு தூதாக சென்று பேசுமாறு கேட்டான். அன்னம் விதர்ப்ப நாட்டுக்குச் சென்று மன்னன் வீமனின் மகள் தமயந்தியை சந்தித்தது.
தமயந்தி அன்னப்பறவையை பார்த்து மெய்மறந்தாள். அன்னம் நளனை புகழ்ந்து கூற தமயந்தி அவன் மீது விருப்பம் கொள்ளத் தொடங்கினாள். அன்னம் திரும்பி வந்து தமயந்தியும் நளனை விரும்புகிறாள் என கூறியது. இதை கேட்ட நளன் மகிழ்ச்சியில் திளைத்தான். அரண்மனை நந்தவனத்தில் தமயந்தி வாடி அமர்ந்திருந்தாள். மந்திரியர்கள் இதை ராணியிடம் தெரிவித்தனர். அவள் வீமராஜனிடம் கூற இருவரும் விரைந்து நந்தவனத்திற்குச் சென்றனர். தமயந்தி தந்தையின் காலில் விழுந்து அழுதாள். வீமராஜன் குழம்பினார். அவள் பெருமூச்சு விட்டாள். இருவரும் அவளது மனநிலையை புரிந்து கொண்டனர். அவளுக்கு திருமண நேரம் வந்துவிட்டதை உணர்ந்து விரும்பியவரை தேர்ந்தெடுக்க சுயம்வரத்தை ஏற்பாடு செய்ய முடிவு செய்தனர். விதர்ப்பத்தில் சுயம்வரம் அறிவிக்கப்பட்டது. நாடெங்கும் மகிழ்ச்சி பரவியது. பல மன்னர்கள் விதர்ப்பம் நோக்கி புறப்பட்டு 7 நாட்களுக்கு முன்னரே வந்து சேர்ந்தனர். விதர்ப்ப நாட்டிலிருந்து வீமராஜன் அனுப்பிய தூதுவர்கள் நளனை சந்தித்து அவரை அழைத்தனர். உடனே தேரை கொண்டு வரச் சொல்லி படை வீரர்களுடன் விதர்ப்ப நாட்டை நோக்கி புறப்பட்டான். நாரதர் நாராயணா என்னும் மந்திரத்தை முழக்கியபடி பூலோக மன்னர்கள் இன்று இந்திரலோகத்துக்கு வராமல் விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்தியின் சுயம்வரத்திற்கு சென்றுள்ளதாக சொன்னார். இதை கேட்ட இந்திரன் அவள் அழகு செல்வம் பற்றி ஆர்வமுடன் கேட்டான். நாரதர் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமாவின் அழகை ஒருங்கே வைத்தது போல இருக்கிறார் என்று புகழ்ந்தார். இந்திரனுக்கு மட்டுமல்ல, அக்னி, வருணன், யமதர்மராஜன் ஆகிய தேவர்களுக்கும் தமயந்தியை மணக்க ஆசை உண்டாயிற்று. மேலும் தமயந்தின் மனம் நளனை விரும்புவதாகவும் நளன் வேகமாக சுயம்வரத்திற்கு செல்வதாகவும் சொன்னார். உடனே தேவர்கள் நளனை தடுத்து, நாங்கள் 4 பேரும் தமயந்தியை மணம் முடிக்க விரும்புகிறோம். யார் தகுதியானவரோ அவரை தேர்வு செய்ய சொல்லி வர வேண்டும் என்று கேட்டனர். நளன் கொடுத்த வாக்கை மீற முடியாமல் தமயந்தியிடம் தூது செல்ல ஒப்புக்கொண்டான். கன்னி மாடத்திற்கு சென்று அவளை எதிர்கொண்டான். கண்கள் சந்திக்க காதல் தீவிரமானது. தமயந்தி, நீங்கள் யார் என்று கேட்டாள். நளன், தேவர்கள் உன்னை மணம் முடிக்க விரும்புகிறார்கள். நான் அவர்களுக்கு தூதராக வந்துள்ளேன் என்றான். தமயந்தி கண்களில் நீர்த்துளி எழுந்து, நான் உன்னைத் தவிர யாருக்கும் சொந்தமாக மாட்டேன். சுயம்வரம் உனக்காகவே நடத்தப்படுகிறது. நீங்கள் தேவர்களுடன் வாருங்கள் என்றாள். நளன் திரும்பிச் சென்று தேவர்களிடம் நடந்ததை விளக்கினான். தமயந்தி அவர்களை மறுக்கவில்லை என்பதால் தேவர்கள் மகிழ்ந்தனர். ஆனாலும் தமயந்தி மீது உள்ள காதலை தியாகம் செய்த நளனுக்கு அவர்கள் ஒரு வரம் வழங்கினர். உனக்கு எந்த இடத்திலும் நினைத்தவுடன் உணவு, தண்ணீர், நகை, ஆடை, மலர், நெருப்பு கிடைக்கும் என்று சொன்னார்கள். மறுநாள் அரசர்கள் அனைவரும் சுயம்வர மண்டபத்திற்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. தமயந்தி ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தாள். யாரை காதலித்தோமோ அவனே தூதாக வந்தது கொடுமை. அவனை நாடி என் மனம் செல்வதை புரிந்து கொள்ள முடியவில்லை.
சந்தேக பூக்கள் மனதில் எழுந்தாலும் ஆசை மட்டும் விடவில்லை. அவள் இரவெல்லாம் தவித்தாள். விடியலின் போது கண்கள் சிவந்திருந்தன. சுயம்வர நாள் வந்தது. காவிரி கரையிலிருந்து சோழர், செண்டால் மேருவை பிளந்த பாண்டியர், காந்தார மன்னன், அவந்தி நகர மன்னன் என பலரும் அறிமுகமானார்கள். தமயந்தி மனமின்றி கேட்டபடியே சென்றாள். நளனைப் போலவே இருக்கும் நால்வரைக் கண்டு தேவர்கள் தமக்காக வருவதை உணர்ந்து தேவர்களின் கண்கள் இமைக்காது, பாதங்கள் நிலத்தில் படாது, மாலைகள் வாடாது என்று அவர்களின் அடையாளங்களை பார்த்து நிஜ நளனை கண்டுபிடித்தாள். அவனுக்கே மாலையும் சூட்டினாள். தேவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மன்னர்களும் ஏமாற்றத்துடன் வெளியேறினர். தமயந்தி வெக்கத்திலும் நளனோ மகிழ்ச்சியிலும் திளைத்தான். தேவலோகத்திலிருந்து சனீஸ்வரன் மெதுவாக வந்து கொண்டிருந்தார். தமயந்தியை மணப்புரிய ஆசைப்பட்டிருந்தார். சுயம்வரம் முடிந்ததை அறிந்து கோபமடைந்தார். நளனை பாதிக்க முடிவெடுத்தார். இந்திரன் சிரித்துவிட்டு, தமயந்தி புத்திசாலி, நளன் வீரன், நீ அவர்களை என்ன செய்ய முடியும் என்றான். சனீஸ்வரன் கோபமாக திரும்பினார். விதர்ப அரசன் வீமன் திருமண ஏற்பாடுகளை செய்தான். மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட தமயந்திக்கு நளன் மங்கள நாண் பூட்டினான். திருமணத்திற்கு பின் நளன் தன் புது மனைவியுடன் தேரேறி நிடத நாட்டிற்கு புறப்பட்டான். இயற்கையின் அழகை பாராட்டியபடியே மகிழ்ச்சியுடன் சென்றனர். பாவம், இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்காது என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும்? நளனின் விதி மாறுமா? புதுமண தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் ஊருக்குள் நுழைந்தனர். மக்கள் அவர்களை வரவேற்று வாழ்த்தினர். நளன், தமயந்தி மக்களுக்கு பரிசுகள் வழங்கினர். 12 ஆண்டுகள் இன்பமாய் கழிந்துவிட்டன. அவர்களுக்கு இரு குழந்தைகளும் பிறந்தனர். துன்பம் வந்தால் தெய்வத்திடம் நாம் முறையிடலாம். ஆனால் தெய்வமே துன்பத்தை கொடுக்க வரிந்து கட்டிக்கொண்டு வந்தால் என்ன செய்வது? ஆம், தேவர்களோ இன்னும் பழி தீர்க்க எண்ணினர். சனீஸ்வரர் பொறுத்திருந்து நளனின் ஒரு சிறு தவறை எதிர்நோக்கி காத்திருந்தார். ஒரு நாள் அதுவும் நடந்தது. பூஜைக்கு செல்லும் முன் நளன் கால்களை சரிவர கழுவவில்லை. இதை சாதகமாக்கிக் கொண்ட சனீஸ்வரர் அதன் மூலம் அவன் உடலில் புகுந்தார். நளனை நேரடியாக வீழ்த்த முடியாததால் புட்கரன் மூலம் சதி செய்தார். நிடத நாட்டை கைப்பற்றும் ஆசை காட்டி சூதாடுமாறு புட்கரனை தூண்டினார் சனீஸ்வரர். நளனை வெற்றி கொள்ள நான் துணை நிற்கிறேன் என்றார். புட்கரன் மகிழ்ச்சியுடன் நிடத நாட்டை நோக்கிச் சென்றான். திடீரென வந்த அண்ணனை பார்த்து நளன், அண்ணா, திடீரென வந்ததற்கு என்ன காரணம் என கேட்டான். நான் உன்னோடு சூதாட வந்தேன் என்று கூறினான் புட்கரன். நளன் எதையும் யோசிக்காமல் சரி என ஒப்புக்கொண்டான். அமைச்சர்கள் இதை கேட்டு அதிர்ந்தனர். மன்னா, சூதாட்டம் ஆபத்தானது. இது மானத்தையும் செல்வத்தையும் அழித்துவிடும் என பல அறிவுரைகள் கூறினர். ஆனால் நளனின் புத்தி மாறியிருந்தது. எனக்கு எதையும் நீங்கள் சொல்ல வேண்டாம், நானே முடிவு செய்து விட்டேன் என்று கூறினான். அமைச்சர்கள் கவலையுடன் அங்கிருந்து சென்று விட்டனர். சனீஸ்வரனோ தனது சூழ்ச்சியில் வெற்றி பெற்றதை எண்ணி சிரிப்புடன் அந்த வான நிலையாக நிற்கிறார். நள மகாராஜாவுக்கும் கஷ்டங்களை அனுபவிக்க விதி இருக்கிறது. அதை யாரால் மாற்ற இயலும்? நளன் புட்கரன் சூதாட்டத்தின் சதிமுயற்சி.
நளன் மற்றும் புட்கரன் நேரெதிரே அமர்ந்திருந்தனர். புட்கரன் கிண்டலாக, தம்பி நளனே, நீ எந்த பொருளை பந்தயத்தில் வைக்கப் போகிறாய் என்றான். நளன் தன் தங்கமணி மாலையை வைத்தான். புட்கரன் சிரித்தவாறு, நான் என் எருதை வைக்கிறேன் என்றான். பகடை உருளியது. நளன் தோற்றான். நளன் 2 லட்சம் பொற்காசுகளை வைத்தான். புட்கரன் மீண்டும் வென்றான். கோபம் தலைக்கேறிய நளன் கோடி பொற்காசுகளை வைக்கிறேன் என்றான். புட்கரன் மீண்டும் வென்றான். சூதாட்ட வெறி கொண்ட நளன் தேர்ப்படை, யானைப்படை, காலாட்படை என அனைத்தையும் இழந்தான். கடைசியில் தமயந்தியை தவிர எல்லாரும் புட்கரனுக்கு சொந்தமானார்கள். புட்கரன் சிரித்துக்கொண்டே, உன் மனைவி தமயந்தியையும் பந்தயத்தில் வைக்கலாமே என்றான். அந்த நொடியிலேயே நளனின் புத்தி திரும்பியது. போதும், இனி விளையாட்டே வேண்டாம் என்று சொல்லி அவன் புட்கரனை விட்டு வெளியேறினான். நளன் தமயந்தியுடன் நாட்டை விட்டு கிளம்பினான். ஊர் மக்கள் அழுது வேண்டினர். ஆனால் புட்கரன் அவர்களை மிரட்டியிருந்தான். மக்களை பாதுகாக்க நளன் தமயந்தியுடன் காட்டிற்கு சென்றான். ஒரு காலத்தில் பேரரசராக இருந்த நளன் இன்று பிச்சைக்காரனாக மாறிவிட்டான். நளன், தமயந்தி மற்றும் அவர்களின் குழந்தைகள் நாட்டின் எல்லையை கடந்தனர். பிள்ளைகள் தளர்ந்து விட்டனர். தமயந்தி துன்பத்தை தாங்கிக் கொண்டாள். ஆனால் நளனின் மனம் வலித்தது. அவன், நீ பிள்ளைகளை அழைத்து உன் தந்தை வீட்டுக்குச் செல் என்றான். தமயந்தி அதிர்ச்சியடைந்து, நீங்கள்தான் என் சொர்க்கம், உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்றாள். இறுதியில் பிள்ளைகளின் நலனை கருத்தில் கொண்டு பிள்ளைகளை தந்தை வீட்டிற்கு அனுப்பும் முடிவு செய்யப்பட்டது. குழந்தைகள் நாங்களும் உங்களோடு வருவோம் என்று அழுதனர். தமயந்தி, இல்லை, நாங்கள் விரைவில் வருவோம் என்று அவர்களை தேற்றினாள். பிராமணர் ஒருவர் பிள்ளைகளை அழைத்துச் செல்ல தமயந்தி, நளன் இருவரும் துயரத்துடன் அதை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் அருகே இருந்த கள்ளிச் செடிகள் நிறைந்த காட்டை கடக்க முயன்ற நேரத்தில் சனீஸ்வரன் ஒரு தங்க நிற பறவையாக மாறி ஒரு கள்ளிச்செடியில் மீது அமர்ந்திருந்தான். தமயந்தி, அந்த பறவை அழகாக இருக்கிறது, எனக்கு பிடித்துத் தாருங்கள் என்று கேட்டாள். நளன் அதை பிடிக்க பல முறை முயன்றும் தோற்றான். பின் தனது பட்டாடையை பயன்படுத்தி பிடிக்க முயன்றான். ஆனால் பறவை அதை எடுத்துக்கொண்டு பறந்துவிட்டது. வெறும் கௌபீனம் மட்டுமே அணிந்த நளன் சங்கடத்துடன் நின்றான். பறவை நடுவானில் நின்று, நளனே, பொருளாசையால் வீழ்ந்தாய், நானே சனீஸ்வரன் என்று கூறி சனீஸ்வரராக மாறி மறைந்து விட்டான். நளன் விதியை நினைத்து வருந்தினான். கட்டிய துணியை இழந்த நளன் தமயந்தியின் ஆடையில் பாதியை உடுத்தி இருவரும் ஒரு உடலாய் இணைந்தனர். தமயந்தி சனீஸ்வரரை சபித்தாள். தெய்வமே, துன்பம் தருமாயின் யாரிடம் முறையிடலாம் என்று கணவனை நோக்கி கேட்டாள். இருள் நிறைந்த காட்டில் இடிந்த மண்டபம் ஒன்றில் இருவரும் தங்கினர். ஆடைகள் வசதிகள் இழந்ததை நினைத்து இருவரும் வாடினர். நளன் தமயந்தியை தேற்ற முயன்று இறுதியில் தோற்றுத்தான் போனான். தமயந்தியின் துன்பத்தை காண முடியாமல் அவளை அங்கு விட்டுச் செல்ல தீர்மானித்தான். 2 முறை விட்டுச் செல்ல முயன்றும் அந்த எண்ணத்தையே அவன் விட்டுவிட்டான். ஆனால் சனீஸ்வரன் விளையாட்டில் இறுதியில் அவன் அவளை விட்டுச் சென்றே விட்டான். தமயந்தி கண் விழித்ததும் கணவனை காணாமல் பரிதவித்தாள். பக்கத்தில் இருந்த எல்லா உயிர்களிடத்தும் அவன் எங்கே எங்கே என்று கேட்டாள். ஒரு மலைப்பாம்பு அவளை விழுங்க முயல அவள் உயிர் நீங்கும் தருணத்தில் ஒரு வேடன் வந்து பாம்பை கொன்று அவளை மீட்டான். ஆனால் அவன் அவளை அடைய விரும்பினான். தமயந்தி ஓடினாள். கானகத்தின் பல தடைகளை கடந்து ஓடியவள் பின்னால் அந்த வேடனும் ஓடிக்கொண்டிருந்தான். அந்த பரிதவிப்பின் உச்சியில் அவள் வேகமாக திரும்பி கோபத்தோடு அவனை நோக்கி ஒரு பார்வை பார்த்தாள். அந்த கணமே வேடன் பஸ்பமாகிவிட்டான். அவள் கற்பின் வீரியமே அவனை அழித்தது. தமயந்தி கணவனை நினைத்தாள். அவள் அனுபவிக்கும் துன்பம் கூட அவனுக்கு ஒரு சாபமாக மாறக்கூடும் என்று எண்ணினாள். ஆனால் அவன் மீது உள்ள காதலால் அதை மறந்து அவனை வழிபட்டுத்தான் நின்றாள். சனியின் கொடிய காலம் வந்திருந்தாலும் அவள் மதித்த தர்மம்தான் அவளை காத்தது. காட்டில் சோகமாய்த் திரிந்த தமயந்தியை வணிகன் ஒருவன் கண்டான். பெண்ணே, சேதி நாடு செல், உன் துயர் தீரும் என்றான். தமயந்தி சேதி நாடு சென்று அதன் தலைநகரை அடைந்தாள். அந்நாட்டின் அரசி அவளுக்கு இரங்கி அடைக்கலம் கொடுத்தாள். நளன் தமயந்தியின் குழந்தைகள் விதர்ப நாடு அடைந்தனர். அதே நேரத்தில் விதர்ப்பத்தில் வீமராஜா தூதுவர்களை அனுப்பினான். சேதி நாட்டில் தமயந்தியை கண்ட அந்தணர் அவளை வீமராஜாவிடம் அழைத்துச் சென்றார். விதர்ப்ப மக்கள் தமயந்தியின் துயரைக் கண்டு அழுதனர். இதே வேளையில் நளன் காட்டில் தனியாக அலைந்தான். திடீரென அங்கு பற்றியிருந்த தீக்குள்ளிருந்து ஒரு குரல், மன்னா காப்பாற்று காப்பாற்று என்று அலறியது. நளன் கருணை கொண்டவன். அவன் அக்கினியை துதித்து தீக்குள் சிக்கிக் கொண்டிருந்த கார்கோடனை கையில் தூக்கினான். அவனை ஏமாற்றி அந்த பாம்பு அவனை கடித்தது. நளனின் உடல் கருமையாகியது. கார்கோடா, இது நீதியா என்று அவன் வியப்புடன் கேட்டான். மன்னா, இது உனக்கான பாதுகாப்பு என்று நாகன் சொன்னது. இந்த ஆடையை அணிந்தால் உன் இயல்பு தீரும். ஆனால் இப்போது இந்த ஆடையை அணியாதே என்று ஒரு ஆடையை கொடுத்தான். இனி நீ வாகுகன் என்று அழைக்கப்படுவாய். அயோத்திக்குச் செல் என்றான் நாகன். நளன் அயோத்திக்குச் சென்று 20 பன்னன் மன்னனின் சமையல்காரனாக மாறினான். தமயந்தி தந்தை வீட்டில் இருந்தபோது ஒரு புரோகிதரை அழைத்து, என் கணவர் நளனை கண்டுபிடித்து வாரும். அவர் மாறுவேடத்தில் இருந்தாலும் அடையாளம் காண ஒரு வழி சொல்கிறேன். காட்டில் மனைவியை தனியாக விட்டு வந்த ஆண்மகன் யார் என்று சந்தேகப்படுபவர்களை பார்த்து கேளுங்கள் என்றாள். புரோகிதர் பல இடங்களை தேடி அயோத்தியை வந்தடைந்தார். அங்கு பொது இடத்தில் நின்று, காட்டில் மனைவியை விட்டு வந்த ஆண்மகன் யார் என்று சத்தமாக கேட்டார். அப்போது அதை நளன் கேட்டுவிட்டு அவர் அருகே சென்று, நான் வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை, விதிவசமாக பிரிந்தோம் என்று பதிலளித்தான். ஆனால் அவன் கருமைப்பட்டிருந்ததால் புரோகிதர் அடையாளம் காண முடியவில்லை. வீடு திரும்பிய புரோகிதரிடம் தமயந்தி யாராவது பதிலளித்தார்களா என்று கேட்டாள். ஒரே ஒருவன் தான் பதிலளித்தான், ஆனால் அவன் கருப்பு நிறத்தவன் என்றான். இதை கேட்ட தமயந்தி ஒரு யோசனை, மீண்டும் சுயம்வரம் நடக்கப் போவதாக அயோத்தி மன்னனிடம் சொல்லுங்கள். இதை அறிந்து கொண்ட நளன் தமயந்தி இப்படி செய்ய மாட்டாள் என்று இருது பன்னனிடம் சொன்னான்.
ஆனால் இருதுபர்ணன் நளன் பறித்த தமயந்தியை இரண்டாவது தாரமாகவாது நான் பெற வேண்டும் என்று முடிவெடுத்து தேர் ஓட்டினான். இருவரும் விதர்ப்பத்தை அடைந்தனர். அவர்கள் இருவருக்கும் அங்கே வரவேற்பு தரப்பட்டது. அங்கே நளன் சமையல்காரனாக வேலை செய்ததை தெரிந்து கொண்ட தமயந்தி அவனை சோதனை செய்ய ஒரு முடிவு செய்தாள். அவள் பணிப்பெண்களை அனுப்பி அவன் உணவு எப்படி சமைக்கிறான் என்று கவனிக்கச் சொன்னாள். பணிப்பெண்கள் அவன் தீயின்றியே உணவு சமைப்பதாகச் சொன்னார்கள். இதை கேட்டதும் தமயந்தி நளன் இருக்கும் இடத்தில் தன் இரு பிள்ளைகளையும் அனுப்பி அவர்களுடன் நளனை விளையாடச் செய்தாள். அப்போது நளனின் உண்மையான பாசம் வெளிப்பட்டது. அதன் மூலம் தமயந்தி உறுதியாக நளனை அடையாளம் கண்டுகொண்டாள். அவள் தந்தை வீமராஜாவிடம் சென்று சமையல்காரன்தான் என் கணவர் என்று சொன்னாள். வீமராஜா, உண்மையைச் சொல், நீ யார் என்று நளனிடம் கேட்டார். நளன் உடனே கார்கோடன் கொடுத்த ஆடையை போர்த்திக் கொண்டு தனது பழைய உருவத்தை மீட்டான். அந்த நேரத்தில் சனீஸ்வரன் தனது காலம் முடிந்ததாக அறிவித்தார். பிறகு சனீஸ்வரன், உன் கதையை கேட்டவர்களை நான் எக்காரணத்திற்கும் தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று வரம் வழங்கினார். நளன் தனது நாட்டை மீண்டும் சூதாடி வென்று மக்களிடையே திரும்பி வந்தான். மக்கள் அவனை வரவேற்று மகிழ்ந்தனர். வியாசர் தர்மபுத்திரரிடம், நளன் அனுபவித்த துன்பம் 100இல் ஒரு பகுதியும் நீ அனுபவிக்கவில்லை. ஆனால் சூதின் பயனை உணர்ந்து விட்டாய் என்றார். நளன் தமயந்தியுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ வானத்திலிருந்து தேவர்கள் பூமழை பொழிந்தனர்.